சித்தர்கள் வாழும் தெய்வீக பழனியிலிருந்து உங்களுக்கு உங்க மக்கள்திக்கா நாங்க நம்ம பழனியில இருந்துட்டு அழகா வெட்டிவேர் மாலைகளை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட கரெக்டா அரை அடிங்க. இந்த மாலை வந்து அரை அடி மாலை. அரை அடி மாலையிலிருந்து 1 அடி, 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி, 9 அடி, 10 அடின்னு 10 அடி வரைக்குமே நம்ம வந்து மாலை ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெட்டிவேர் மாலையில நிலவாசல் மாலையும் இருக்கு. அதாவது நிலவாசல் மாலைன்னு ஆண்டாள் மாலை டைப்ல ரெடி பண்ணி கொடுப்போம். நிலவாசல் மாலையும் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரியான மாலைகளும் இருக்கு. இப்போ நீங்க என்கிட்ட பாத்துக்கிட்டு இருக்கிறது வந்து அரையடி மாலை. அரையடி மாலையோட ஹைட் எவ்வளோ வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டா வந்து உங்களுக்கு 9 இன்ச்சஸ் வந்து ஹைட் வந்துடும். சுற்றளவு, அதாவது இந்த மாலையோட சுற்றளவு வந்து எவ்வளோ வரும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டா 6 இன்ச்சஸ் வருங்க. இந்த மாதிரி தான் இந்த மாலையோட ஹைட்டும் சரி சுற்றளவும் சரி வரும். இது வந்து அரையடி மாலை. அரையடி மாலை வந்து நமக்கு ஆர்டர் இருக்கு, அதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். திட்ட இந்த 4 கலரும் வந்து ஆர்டர் இருக்கு. நமக்கு one of the fast moving colour எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெட்டி வேரோட இருக்கக்கூடிய எல்லோ அண்ட் ரெட் கலர் காம்பினேஷன்ல இருக்க மாலைகள் தான் அதிகமான ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும். இந்த மாதிரி தாங்க அரை அடி ஒரு அடி மாலைகள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெட்டிவேர் மாலை வந்து இந்த அரை அடி மாலைலாம் நீங்க சுவாமி சிலைக்கும் போட்டுக்கலாம். கூட வீட்டை நம்ம குட்டி குட்டியான சுவாமி சிலைகள் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த சுவாமி சிலைகளுக்கும் நீங்க போட்டுக்கலாம். கூடவே பெரிய பெரிய கோயில்கள்ல இருக்கக்கூடிய சக்தி வேல், அதுக்கப்புறமா சூலாயுதம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கக்கூடிய சூலாயுதம் கூடவே வந்து சக்தி வேல். சக்தி வேல்ல கூட நீங்க இந்த மாதிரி வெட்டிவேர் மாலை வந்து நீங்க கட்டி விட்டீங்க அப்படின்னா அந்த வேலும் சரி அந்த சூலாயுதமும் சரி பார்க்கவே ஒரு ரம்யமாவும் அழகாவும் இருக்குங்க. இதுதான் வந்து வெட்டிவேர் மாலை. வெட்டிவேர் மாலை வந்துட்டு பெரிய அளவுல வந்து நான் வாசல்ல நிலவாசல் மாலை வந்து போட முடியல, அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு அப்படிலாம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரை அடி மாலையை கூட உங்களோட நிலவாசல் ஸ்ட்ரெயிட்டா இருக்கும்ல மேல, அந்த எட்ஜில் கூட நீங்க இந்த நிலவாசல் மாலை பதில இந்த குட்டி மாலையை கூட நீங்க கட்டி விடலாங்க. வெட்டிவேர் மாலை வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நமக்கு எப்பேற்பட்ட டிஸ்டி இருந்தாலும் வெட்டிவேர் வந்து வச்சிருக்கும் போது டிஸ்டி போயிடும்னு சொல்லிடுவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, டிஸ்டி போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு எல்லா விதமான நல்ல பலன்களும் கிடைக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி தான் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா டிஸ்டிகளும் போறதுக்கு வெட்டிவேர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம வெட்டிவேர் வந்து இன்டேக்கா எடுத்துக்கும் போது எந்த அளவுக்கு குளிர்ச்சியோ அதுக்கு ஈக்குவலா வெட்டிவேர் வந்து மாலையாட்ட ரெடி பண்ணி நம்ம சுவாமிக்கு போட்டு அழகு பார்க்கறது இன்னும் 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 ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெட்டிவேர் மாலை வந்து எதுக்கெல்லாம் சுவாமிக்கு போடுவாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 மெத்தட்ல போடுவாங்கங்க. ஒரு மெத்தட் வந்து பிரியப்பட்ட சுவாமிக்கு போடுவாங்க. இன்னொரு ரெண்டாவது மெத்தட் வந்து என்ன மெத்தடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு இந்த காரியம் வந்து நடக்கணும், ஆனால் ரொம்ப நாளா ஏனோ தெரியல நடக்கவே மாட்டேங்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்கள் இருக்கும் இல்லைங்களா. அப்பேற்பட்ட, அதாவது எப்பேற்பட்ட தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் வெட்டிவேர் மாலை சாற்ற சாமி எனக்கு இந்த காரியத்தை நீங்க ஜெயமாக்கி கொடுங்க அப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம கும்பிடுற சுவாமி நம்மளோட காரிய தடை ஏற்பட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சரி செஞ்சுட்டு நமக்கு அந்த காரியத்துல வெற்றியும் ஜெயமும் கட்டி கொடுப்பாங்க.
கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்க வேண்டினபடி நீங்க வேண்டிக்கிட்ட உங்க இஷ்ட சுவாமிக்கு வெட்டிவேர் மாலை சாட்டலாங்க. இது இன்னொரு ஒரு மெத்தடுங்க. ரெண்டாவது மெத்தட் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிரியப்பட்ட ஆசைப்பட்ட இஷ்ட சாமிக்கு வெட்டிவேர் மாலை சாட்டி அழகு பார்க்கலாங்க. நம்ம சாமிக்கு எப்படி பூக்களால அலங்காரம் படுத்தி அழகு பார்க்குறோமோ அதே மாதிரி வெட்டிவேர் மாலை போட்டு கூட அலங்காரம் பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோ ஒரு அழகா இருப்பாங்க சுவாமி பார்க்கறதுக்கு. கலசப்பொடி வந்து நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையில வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ஆஃப்லைன்ல பண்றது பகவான் நாட்டு மருந்து கடை, ஆன்லைன்ல வெப்சைட்ல வந்து நீங்க ஆர்டர் கொடுக்கறது நம்ம மயூரா ஹெர்பல்ஸ்ல. மயூரா ஹெர்பல்ஸ்ல வந்து காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கும். ஆஃப்லைன்ல இருக்கக்கூடிய நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையில பூஜா சம்பந்தப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சித்திரத்தை அதிமதுரம் அப்படின்னா உங்களுக்கு பொருளாகவும் வாங்கிக்கலாம், பொடியாகவும் வாங்கிக்கலாம். அது மட்டும் கிடையாது, கோபுரம் தாங்கி, கரும்புலா, கெஸ்லாங்கண்ணி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஹெர்ப்ஸ் கூட பச்சையிலை மூலிகையா பச்சையாவே எங்களால் கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். அதுதான் நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையோட ஹைலைட்டான விஷயம். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம பகவான் நாட்டு மருந்து கடை வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு, நம்ம நாட்டு மருந்து கடையில என்ன மாதிரியான பொருட்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கீழே வந்து நான் பின் பண்றேன். கலச பொடின்னு சொல்லலாம், தீர்த்த பொடின்னு சொல்லலாம். அதுல நாங்க என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் சேர்த்திருப்போம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜவ்வாது, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, பச்சைக்கற்பூரம், அதுக்கப்புறமா வந்துட்டு ஜாதி பத்திரி. ஜவ்வாது வந்து அப்பப்போ நான் இந்த மாதிரியான வெட்டிவேர் பாட்டிலுக்கு ஸ்ப்ரே பண்றதுக்கு கேட்கறவங்களுக்கு மட்டும் ஜவ்வாது நான் சேர்த்து ஆட் பண்ணி கொடுத்துருவேன். மித்த டைம்ல ஜவ்வாது வந்து சேர்க்க மாட்டோம். சேர்க்காம கலசப்பொடி வந்து ரெடி பண்ணுவோம். அந்த கலசப்பொடி வந்து ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சுவாமி கிட்ட டெய்லியும் தண்ணியில ஒரு கிளாஸ் டம்ளர்ல இல்லைன்னா வந்துட்டு ஒரு செம்புல, காப்பர் செம்புல இல்லைன்னா காப்பர் டம்ளர்ல தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியில கொஞ்சமா இந்த தீர்த்த பொடியை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி விசேஷ நாட்கள்ல கலசம் ஜோடிக்கும் போது இந்த பொடியை போட்டுட்டு கலசத்தை ஜோடிச்சோம் அப்படின்னா அந்த தண்ணியில சுவாமியோட ஆகாஷ சக்தி வந்து தெய்வீக ஆகாஷ சக்தி வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய பச்சைக்கற்பூரம், ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, கூடவே வந்துட்டு ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்க்கும் போது நல்ல மனத்தோட இருக்குங்க அந்த பொடி. அந்த பொடி கூட நீங்க ஒரு பாட்டில்ல பன்னீர், இந்த கலச பொடி கூடவே வந்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வரைக்குமே நம்மளோட வெட்டிவேர் மாலையில ஸ்மெல் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுதான் வந்து நாங்க எப்பவுமே நம்மளோட கஸ்டமர்ஸ்க்கு சொல்ற விஷயம். நீங்க யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. சப்போஸ் நம்ம கிட்ட கலசப்பொடி உங்களால வாங்க முடியல, வாங்கல அப்படின்னா கூட கவலையே படாதீங்க. பன்னீர் தண்ணீர் ரெண்டும் கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி பன்னீர் கிடைக்கல அப்படின்னாலும் வீட்டில் இருக்கக்கூடிய 2 ஏலக்காய், 2 கிராம்பு, தண்ணீர் இது கலந்து கூட நீங்க ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா ஸ்மெல் நல்லா லாங் லாஸ்டிங்கா இருக்குங்க. வெட்டிவேர் மாலை வந்து சுவாமிக்கும் போடலாம், நம்ம வீட்டுல தவறி போன முன்னோர்கள் படத்துக்கும் போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து அரை அடி மாலை. அரை அடி மாலையோட ஹைட் வந்துட்டு கரெக்டா 9 இன்ச்சஸ் ஹைட் வருங்க. இது வந்து 9 இன்ச்சஸ் ஹைட் இருக்கக்கூடிய மாலை, அரை அடி மாலை. சுற்றளவு வந்து 6 அடி 6 இன்ச்சஸ் வரும்.
மாலைகள் வந்து ஹைட் ஆக ஆக சுற்றளவு வந்துட்டு இன்ச்சஸ் வந்துட்டு 8 to 9 inches வரும். பட் ஆனால் அரை அடியில் கரெக்டாக 6 இன்ச்சஸ் தாங்க வரும். நம்ம கிட்ட அரை அடி மாலையிலேருந்து ஒரு அடி மாலை, ஆண்டாள் மாலை, நிலவாசல் மாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்பில் மாலை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களில் யாருக்காவது வெட்டிவேர் மாலை வேணும்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட ஆர்டர் கொடுக்கலாம். நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் தான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். நாங்கள் நம்ம பழனியில் இருக்கோங்க. நம்ம பழனியில இருந்துட்டு வெட்டிவேர் மாலைகள் எல்லாமே ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் முன்கூட்டியே பண்ணி வச்சுக்கிறது இல்லை, அப்பப்போ கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரேண்டமாக இருக்கிற மாலை வந்து அரை அடி, ஒரு அடி மாலை, 3 அடி மாலை வரைக்குமே அதிகமாக நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையில் சேல்ஸ் ஆகும். மீதி மாலைகள்லாம் நீங்கள் ஆர்டர் கொடுக்கறத பொறுத்து தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். நம்ம கிட்ட எல்லா டைப்ஸ் ஆஃப் மாலைகளும் இருக்கு. அரை அடியில் ஆரம்பிச்சு 1 அடி, 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி, 8 அடி, 9 அடி, 10 அடி மாலை வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குங்க. 6 அடிக்கு மேல, அதாவது 5 அடிக்கு மேல 10 அடி வரைக்குமே நிலவாசல் மாலைக்காக வாங்குவாங்க. இன்னும் சில பேர் சுவாமி விக்கிரகத்துக்காக, அதாவது சுவாமி சிலைகளுக்காக வாங்குவாங்க. பெரிய பெரிய சுவாமி சிலைகளுக்காகவும் நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கி கொடுத்துக்குவாங்க. நீங்க கொடுக்குற ஆர்டரை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு கரெக்டா 4 to 6 days, அதிகபட்சம் 10 நாள், 1 வீக் டு 10 டேஸ்க்குள்ளார உங்களோட மாலையை உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் யாராவது மாலை வாங்கணும்னு பிரியப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக எங்ககிட்ட வாங்கிக்கலாம். எங்களோட அட்ரஸ் டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம பகவான் நாட்டு மருந்து கடையோட டீட்டெயிலும் பின் பண்ணுறோம், செக் பண்ணி பாருங்க. மயூரா ஹெர்பல்ஸில் காஸ்மெட்டிக்ஸ், அதாவது herbal hair oil, herbal hair wash powder, கூடவே வந்து ஹெர்பல் ஃபேஸ் பேக்கு, அதுக்கப்புறமா குளியல் பொடி எல்லாமே வந்து நம்ம மயூரா ஹெர்பல்ஸில் வெப்சைட் லிங்கோட பின் நான் கீழே வந்து லிங்க் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. கூடவே நம்ம வெட்டிவேர் மாலை உங்களில் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட ஆர்டர் கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் வந்து நம்மளோட பேஜில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. சித்தர்கள் வாழும் தெய்வீக பழனியிலிருந்து உங்களுக்கு உங்கள் மக்கிருத்திகா. நன்றி, வணக்கம்.